ஸோ கைஸ், இன்றைக்கி நம்ம தளபதி திமுகவை வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு தரமான ஒரு சூப்பரான செய்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த தளபதியோட எதிர்ப்புக்கும் அதுக்கு ஆப்போசிட்டில் திமுக பண்ண கிரிஞ்சித்தனமான சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ சொன்னோன்னே நிறைய பேருக்கு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம தளபதி ஒரு சாங்கோட பார்த்தோம்னா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு மாதிரி ஒரு கேப்ஷன் போட்டு அதில் வந்து திமுக நீட் தேர்வை ரத்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நேற்று சொல்லியிருந்தாங்களே, அதுக்கு பார்த்தோம்னா கேள்வி எழுப்பி மக்களை ஏமாத்துற திமுக அரசை பற்றி ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருந்தார் நம்ம தளபதி. ஸோ அதில் வந்து நீட் தேர்வை ரத்து பண்ணுறது தமிழ்நாட்டில் எங்களோட வேலை, தமிழ்நாட்டில் நீட் தேர்வை ரத்து பண்ணுறதுக்குண்டான ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், அதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பண்ணிடுவோம் அப்படின்னு தேர்தல் நேரத்தில் மட்டும் வாக்குறுதிகளை கொடுத்து மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி மக்களை ஏமாற்றிட்டு இப்போ வந்து எங்களால் நீட் தேர்வை ரத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறது மக்களை எந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றுக்காரர்களாக நினச்சிட்டு இருக்காங்க தி இப்போ இருக்கிற ஆளும் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு மாதிரி நம்ம தளபதி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த அறிக்கையை நம்ம தளபதி வெளியிட்டதிலிருந்து மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகள் நம்ம தளபதிக்கு குவிஞ்சிட்ருக்கு. யார் சைடு இருந்து அப்படின்னா திமுக சைடு இருந்து. அவங்க எல்லாருமே சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான், அது எக்ஸ்ட்ரா கிரிஞ்ச் லெவலுக்கு போய் பார்த்தோம்னா சம்பவம் பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் மிக முக்கியமான ஒருத்தர் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சொன்னது அதுதான். அவர் யார் அப்படின்னா அமைச்சர் சிவசங்கர் அவர்கள். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா,
நீட் தேர்வை ரத்து பண்ணுறது அப்படிங்கிறது மத்திய அரசு, அதை வந்து அவங்க தான் பண்ண முடியும். இது ஒன்றும் பஞ்ச் டைலாக் கிடையாது. நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு கோடி கையெழுத்துக்கள் வாங்கி வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட உதயநிதி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
சரி, இப்படி ஒரு கருத்தை இவர் மட்டும் கிடையாது, எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க திமுகவை சேர்ந்தவங்க. ஸோ இப்போ இவங்கக்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, அரசியலுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கிறது தளபதி விஜய் அவர்களா இல்லை வந்து நீங்களா? திமுக புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கா இல்லை தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கா அப்படிங்கிறதா முதல் கேள்வி. எழுபது வருஷமாக தமிழ்நாட்டில் இந்த கட்சி இருக்குது, பல தேர்தல்களை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கு, எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், பகுத்தறிவு பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிற இவங்களுக்கு சுய அறிவே இல்லை அப்படின்னு மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது இந்த மாதிரி பேசும்போது. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னா, இவங்க சொல்கிறாங்கல்ல மத்திய அரசு, அதாவது பிஜேபி, இவங்க தான் நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க, இதை கேன்சல் பண்ணுறதும் பார்த்தோம்னா அவங்க கையில் தான் இருக்குது, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆர்டர், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இப்போ சொல்கிற இவங்க அப்போ எந்த தைரியத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாநில கட்சியாக இருக்கிற நீங்கள் மத்தியில் ஆட்சி செஞ்சிட்ருக்கிற பிஜேபி கொண்டு வந்த நீட் தேர்வை ரத்து பண்ணுவது எங்களுக்கு தான் தெரியும், அதுக்குண்டான ரகசியம் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் தான் ரத்து பண்ணுவோம், முதல் கையெழுத்தையே நீட் ரத்து தான் அப்படின்னு மாதிரியெல்லாம் தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்க. கொண்டு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதை வந்து ரத்து பண்ணுறதுக்குண்டான எல்லா தகுதியும் அவங்க தான் இருக்குது, நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்கள. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், எங்களால் முடியாது, ஆனால் நாங்கள் அதுக்கு போராடுறோம், இல்லை மக்கள் நீங்கள் துணையாக நில்லுங்க, அதை போ எதிர்த்து போராடி நம்ம வந்து அது தமிழ்நாட்டிலேருந்து அகற்றிடலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசியிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு மத்தியில் இருக்கிற ஆட்சி கொண்டு வந்த நீட் தேர்வை நாங்கள் ரத்து பண்ணுவோம், ரத்து பண்ணுறதுக்குண்டான ரகசியம் எங்ககிட்ட இருக்குது, முதல் கையெழுத்தே நீட் ரத்து தான் அப்படின்னு எதுக்காக பேசுனீங்க அப்படின்றதுக்குண்டான பதிலை சொல்லுங்கள். இப்போ பஞ்ச் டைலாக் பேசுகிறது விஜய் அவர்களா இல்லை நீங்களா? விஜய் அவர்களாவது யாரோ எழுதி கொடுத்ததை சினிமாவில் பஞ்ச் டைலாக்காக பேசுகிறாரு, ரியலாக கிடையாது. ஆனால் நீங்கள் அரசியலுக்குள்ளே இருந்துகிட்டே பஞ்ச் பஞ்ச் டைலாக்காக பேசிட்டு மக்களை ஏமாற்றிட்டு அதே பஞ்ச் டைலாக்கை பஞ்சு பஞ்சாக்கிட்டு போயிடுறீங்க. இதில் ஒரிஜினல் நடிப்புக்காரர் அப்படின்னா விஜய் அவர்கள் கிடையாது, நீங்கள் தான். இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய உருட்டு என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு பக்கமாக வந்து கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவர்கிட்ட உதயநிதி அவர்கள் கொடுத்துருக்காராமா நீட்டை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ சரி கொடுத்துருக்கீங்களா, அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணாங்க அவங்க? அவங்க ஏன் பண்ணல, அவங்களையே எதிர்த்து நீங்கள் எதுவும் இன்ன வரைக்கும் கேட்காம இருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளோட இரண்டாவது கேள்வி. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க. எங்களை ஜெயிக்க வச்சிங்க அப்படின்னா நீட் ரத்து தான் எங்களோட முதல் கையெழுத்தாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து ஸ்டாலின் அவர்கள் போட்டு நீட்டை ரத்து பண்ணியிருக்கலாமே, எதுக்காக ஒரு கோடி கையெழுத்து வந்து இப்போ உதயநிதி அவர்கள் எல்லாருக்கிட்டையும் வாங்கியிருக்காரு? அவரோட ஒரு கையெழுத்து மட்டுமே போட்டு ரத்து பண்ணியிருக்க வேண்டியதானே? இதுதான் மக்கள் கேட்கக்கூடியதும் விஜய் அவர்களும் கேட்கக்கூடியதும். இவங்களால் ரத்து பண்ண முடியாத ஒரு விஷயத்தை எப்படி வந்து ரத்து பண்ணுற அப்படின்னு உறுதி கொடுத்து ஓட்டு வாங்கினாங்க அப்படிங்கிறத கேள்வியே தவிர அவங்க ஏன் ரத்து பண்ணல அப்படிங்கிறது கேள்வி கிடையாது. ஏன்னா இவங்களால பண்ண முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ண முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் ஸ்டேட்டாக இருந்துட்டு எப்படி நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்ததை ரத்து பண்ணோம் அப்படின்னு பொய் சொல்லி ஓட்டு வாங்கினீங்க அப்படிங்கிறதா கேள்வி. அதை தான் விஜய் அவர்கள் இத்தனை வருஷமாக எத்தனை வருஷமாக இன்னும் ஏமாற்றிட்டே இருப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இது உங்களுக்கு பஞ்ச் டைலாக் அப்படின்னா உங்கள் உதயநிதி அவர்களும் சரி ஸ்டாலின் அவர்களும் பேசுறதுதானே லஞ்ச் டைலாக்கா அப்படின்னு தான் கேட்கணும். சரி ஓகே, முட்டு கொடுத்தா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் திமுகவுக்கு. அதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் தொடர்ந்து பண்ண வாழ்த்துக்கள். ஆனால் இன்றைக்கி தளபதி விஜய் அவர்கள் பண்ண சம்பவம் வேறு லெவல் தான். இனி எலெக்ஷனில் ஓட்டு கேட்குற வரைக்கும் பார்த்தோம்னா இதை வந்து வச்சு செய்யலாம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு பாயிண்ட்டை இவங்களே எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு திமுக வந்து இந்த பொங்கல் பரிசில் பணத்தை கட் பண்ணது, அதுக்கப்புறமா மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து அதை ஏமாத்துனது, நீட் தேர்வை ரத்து பண்ணியே தீர்வோம் அப்படின்னு தான் ரொம்ப காலமாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதை எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. இப்போ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய ஹைலைட் பாயிண்ட்டு. ஸோ இதெல்லாம் வச்சு தான் பார்த்தோம்னா இன்னைக்கு தல தமிழக வெற்றி கழகம் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா கட்சிகளும் இதை வச்சு தான் ஓட்டு சேகரிக்க போகிறாங்க. அதில் மிகப்பெரிய அளவில் ப்ளஸ் அமைய போது நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு தான். ஸோ இது ஒரு ப்ளஸ்ஸாக திமுக கொடுத்ததுக்காக நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கலாம். நீங்களும் நன்றி சொல்லிக்கோங்க. ஸோ அப்படியே பஞ்ச் டைலாக் பேசிகிட்டு இருக்கிற இவங்களுக்கு என்ன மாதிரியான பஞ்ச் டைலாக்ல நீங்கள் ரிப்ளை கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணிக்கோங்க. இன்னும் தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.